அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒத்த சீட்டு கருணாஸ் திருவாடானை தொகுதியில் வெற்றி பெறுவாரா? கருணாஸ் ஆரம்பத்தில் படங்கள் இல்லாமல் அல்லாடி கொண்டிருந்த அவர் பின்பு தன்னை சினிமாவின் மூலமாக மிகப்பெரிய நடிகராக காட்டிக்கொண்டு அந்த வெளிச்சத்தில் அரசியலுக்கு வந்தவர். ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியை சினிமாவில் பெற்றவுடன் தான் தேவர் சமுதாயத்தின் பிரதிநிதிகளில் ஒருவர் என காட்டிக்கொண்டவர். எனவே முக்குலத்தோர் புலிப்படை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இருந்தார். சசிகலாவை பயன்படுத்தி கொண்டு ஜெயலலிதாவிடம் அறிமுகப்படுத்தி கொண்ட இவர் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது ஜெயலலிதாவிடம் பேசி திருவாடானை தொகுதியை பெற்று இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட்டு இங்கு வெற்றி பெற்றிருந்தார். இவர் திருவாடானை தொகுதியில் 76,786 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் திவாகர் என்பவர் போட்டியிட்டு 68,090 வாக்குகளை பெற்றிருந்தார். 8,696 வாக்குகள் வித்தியாசத்தில் கருணாஸ் 2016ஆம் ஆண்டு திருவாடானை தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தார். இவர் தனி சின்னத்தில் போட்டியிடவில்லை, இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட்டிருந்தார். அந்த 5 ஆண்டுகளும் ஜெயலலிதாவை புகழ்ந்து பாடியும் திமுகவை இகழ்ந்து பேசியுமே அரசியல் செய்து கொண்டிருந்தார். வேறு எதை பற்றியுமே அவர் சட்டசபையில் பேசவே இல்லை. 2021ஆம் ஆண்டு அதிமுக பிளவுபட்டு விட்டதால் இவரால் இந்த தொகுதியை பெற முடியவில்லை. இந்த தேர்தலில் அவர் போட்டியிடவும் இல்லை. தற்பொழுது திமுக வலிமையாக இருந்து வருவதால் திமுகவிடம் எப்படியாவது பேசி இந்த தொகுதியை பெற்று மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட வேண்டும் என திமுகவிற்கு முகஸ்துதி பாடி வருகிறார். மேலும் விஜயையும் கடுமையாக சாடியும் பேசி வருகிறார். விஜயை கடுமையாக எதிர்ப்பதற்கு காரணம் திமுக விஜய்க்கு எதிரான மனநிலையில் இருந்து வருகிறது. விஜயும் திமுகவை கடுமையாக சாடி பேசி வருகிறார். எனவே விஜயை கடுமையாக சாடி பேசுவதன் மூலமாக திமுகவை குஷிப்படுத்தி அதன் மூலம் வரும் தேர்தலில் ஒரு தொகுதியை பெற்று அதில் வெற்றி பெற்று விடலாம் என்ற மனநிலையில்தான் கருணாஸ் தொடர்ச்சியாக பேசி வருகிறார். அதே சமயத்தில் கருணாசுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்படுமா என்பது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் OPS அவர்கள் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். திமுகவிற்கு ஆதரவான மனநிலையில்தான் அவரும் இருந்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்துவதற்காக நேற்று OPS, TTV Dinakaran, Sasikala, Sengottaiyan என நால்வரும் ஒருங்கிணைந்துள்ளார்கள். இவர்கள் தனி அணியாக செயல்பட்டு ஒருவேளை திமுகவோடு கூட்டணிக்கு சென்றால் திருவாடானை தொகுதியை OPS அவர்கள் கேட்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. சமீப காலமாக OPS அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வரும்பொழுதெல்லாம் OPSஇன் ஆதரவாளர்கள், ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் OPSஐ காண அதிக அளவு கூடுகிறார்கள். OPSஐ வாழ்த்தி கோஷமும் எழுப்புகிறார்கள். அது நேற்று கூட நடைபெற்றது. OPSற்கு தேனி மாவட்டத்தை விட ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிக செல்வாக்கு இருப்பதையே இது காட்டுகிறது. எனவே வரும் தேர்தலில் ராமநாதபுரத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிடலாமா என்ற திட்டத்தில் OPS இருந்து வருகிறார். முதுகுளத்தூர், ராமநாதபுரம், திருவாடானை என்ற 3 தொகுதிகளை தேர்வு செய்து வைத்துள்ளார். ராமநாதபுரத்தில் சிறுபான்மையினர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். மேலும் அங்கு திமுகவின் சிட்டிங் MLA மற்றும் மாவட்ட செயலாளரான முத்துராமலிங்கம் என்ற காதர் பாட்ஷா செயல்பட்டு வருகிறார். எனவே அவருக்கு எதிராக அந்த தொகுதியை பெற முடியாது.
OPS இவர் இணக்கமாக செயல்பட்டு வருகிறார். இதேபோன்று முதுகுளத்தூர் தொகுதியில் ராஜகண்ணப்பன் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அவரும் திமுகவின் அமைச்சராக இருந்து வருகிறார். அவரிடமும் அந்த தொகுதியை கேட்க முடியாது. அதற்கு பதிலாக திருவாடானை தொகுதியில் கடந்த 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் OPS கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது 61,706 வாக்குகளை பெற்றிருந்தார். திமுக இங்கு 92,044 வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே OPS இந்த தொகுதியை கேட்டு பெறலாம் என்று கூறப்படுகிறது. திமுகவோடு கூட்டணி அமைத்தால் அவருக்கு வலிமையாகவும் இருக்கும். இதுபோன்ற சூழ்நிலையில் கருணாசும் இந்த தொகுதியை குறிவைத்துள்ளார். கருணாசுக்கு இந்த தொகுதி கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. ஒருவேளை OPS Theni மாவட்டத்தின் போடிநாயக்கனூரில் போட்டியிட்டால் கருணாசுக்கு திருவாடானை தொகுதி கிடைப்பதில் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் திமுக கருணாசை நம்பி இந்த தொகுதியை வழங்குமா என்பதும் கேள்விக்குறி. ஒருவேளை கருணாசுக்கு திமுக ஆதரவு அளித்து ஒரு தொகுதியை வழங்கினால் அவர் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிடுவார். திருவாடானை தொகுதியில் கடந்த 2 தேர்தல்களாக தொடர்ச்சியாக திமுக தான் வெற்றி பெற்று வருகிறது. ஒரு காலத்தில் திருவாடானை தொகுதி அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. தற்பொழுது அது திமுகவிற்கு சாதகமாக மாறியுள்ளது. எனவே இங்கு திருவாடானை தொகுதியில் திமுகவின் சார்பில் போட்டியிடுபவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.